குட் ஈவினிங் எல்லாருக்கும். எல்லாரும் டீ குடிச்சிங்களா? மதியம் சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணுறீங்க? நலன் வாமா. வரலனா போ. கோச்சிக்கிட்டு இருக்காரு. இன்னும் ஆ ஆ அடுத்தது என்ன வரும்னு தெரியல. ஆ ஆ அடுத்தது ஊ ஊ போடுறான். ஐ போட சொன்னா ஐயை வந்து டான்ஸ் ஆடுது. ஐ ஆறு மாசமா ஆ ஆ இ ஈ தான் போட்டுக்கிட்டு இருக்கான். ஆனாலும் வர மாட்டேங்குது. அப்போ கோவம் வருமா வராதா எனக்கு? கேட்குறேன். தானே யாருக்கா இருந்தாலும் அ ஆ இ ஈ ஒழுங்கா போடலன்னா அதுக்கு கோச்சிக்கிட்டு அது போய் தனியாக வீடு கட்டிக்கிட்டே இருக்கு. வா கீழே இறங்கி வாமா. வாடி. ம் என்னடி? இப்போ நான் தான் படிக்கணும் போல. சாய்ந்தாடம்மா சாய்ந்தாடு, சாயல் கிளியே சாய்ந்தாடு, குத்து விளக்கே சாய்ந்தாடு, கோயில் புறாவே சாய்ந்தாடு. நல்லா நீ வரியா வரலையா? சாட்டுக்கு வரலையா? ம் சாட்டுக்கு வரலையா?
ஒன்றும் புரியல.
சாட்டுக்கு வரலையான்னு.
ஒன்றும் புரியல.
இங்கே வரலையான்னு லைவ் சாட்டுக்கு.
வரல.
சரி கட் பண்ணிடவா?
நீ மட்டும் பேசணும்.
நான் பேசலப்பா, நீ தான் பேசுவ. நான் இங்க என்ன பேச? நான் கட் பண்ணிடுறேன். வா, ரைம் ஸ்டோரிலாம் கொஞ்சம் படிப்போம். ஒடியா ஒரு டென் மினிட்ஸ் வா.
தெரிஞ்சுச்சுன்னா நான் இருக்க மாட்டேன்.
நீ அடி வாங்க தான் போற அடுத்தது பாரு என்கிட்ட. அதான் நான் லைவ்க்கு உன்னை வர சொல்லலை, நீ வந்து படிக்க சொன்ன உன்னை.
நான் லைஃப் வரல.
உன்னை நான் ஏன் லைவுக்கு வர சொல்றேன்? வா வந்து படி வா.
இந்த பாரு யாரோ வந்திருக்காங்க, வா ஹாய் சொல்லு. ஹாய் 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 வாமா, இங்க வா, எழுந்து வா, கிட்ட வா, அம்மாட்ட வா.
என்னம்மா?
சரி வா.
நிம்மதியா இருக்கணும்.
நிம்மதினா என்னடி அது? நிம்மதி நிம்மதியா எப்படி இருக்கிறது? நிம்மதியா இருக்கணுமாமே. இத்தனை வயசு ஆகுது, இன்னி வரைக்கும் ஒரு நாள் நானும் நிம்மதியா இருந்தது இல்லையே. நிம்மதினா என்னன்னு தெரியலையே எனக்கும். வா.
நான் நிம்மதியா இருக்கணும்.
ஹாய் ஹாய் வந்தவங்களாம் ஒரு லைக் போடுங்க. Good evening. Tea குடிச்சிங்களா? சாப்பிட்டீங்களா? மெசேஜ் பண்ணுங்க. நிம்மதியானா என்னன்னு சொல்லு. அது முதல்ல நிம்மதினா என்ன மீனிங் சொல்லு. உங்களுக்கு தெரியுமா நிம்மதினா என்னன்னு? நலன் வந்து நிம்மதியா நான் இருக்க விடணுமா? சரி நீங்க எழுத வேணாம் வா, படிக்க வேணாம், அவ்வளோதானே. படிக்காம இருக்கிறது நிம்மதி அதானே?
இல்ல.
ம் என் கூட பேசாம இருக்கிறது,
இல்ல.
லைவுக்கு வராம இருக்கிறது,
இல்ல.
அப்புறம்
ரெஸ்ட் எடுக்கணும்.
ரெஸ்ட் எடுக்கிறது தான் நிம்மதியா? சரி வா, இங்க வந்து ரெஸ்ட் எடு வா.
ம், ம். எனக்கு வீடு இல்லாம நான் வீடு கூடாது.
வீடு தான் கட்டியிருக்கிய, அப்புறம் என்ன? அதான் ஒரு இது மாதிரி டென்ட் மாதிரி அடிச்சிருக்கீல்ல பெட்டு மேல, அப்புறம் என்ன? வாமா வெளியில வாமா. சரி நான் மேலே போறேன் அப்போ, நீங்க இரு. நான் போட்டா? ம் நான் போட்டா? காலையிலேருந்து ஒரே தலை வலி. இங்கே பனியும் மழையும் சேர்ந்து அடிக்கு அடின்னு அடிக்குது. மழையை விட பனியை தான் அதிகமாக பெய்யுது. தலை பயங்கரமாக வலிக்குது. காலையில் நல்லா சாப்பிட்டுட்டு ஒரு மாத்திரையை போட்டு படுத்துட்டேன். படுத்துட்டு அப்புறம் ரெண்டு மணிக்கு தான் எழுந்திரிச்சேன். எழுந்திரிச்சு திருப்பி சாப்பிட்டுட்டு மூணு மணி வரைக்கும் அப்புறம் மாவு அரைச்சிட்டு தம்பிக்கு டீ போட்டு கொடுத்துட்டு ஸ்நாக்ஸ் செஞ்சுட்டு இப்போ ஹோம்ஒர்க் சொல்லி கொடுத்தேன். ஹோம்ஒர்க் சொல்லி கொடுக்கும்போது ரெண்டு பேருக்கும் கிளாஷ் ஆயிடுச்சு, சண்டை. அதுதான் கோச்சிக்கிட்டு இருக்காரு. நான் யாருமே இல்லை நலன், நான் மட்டும் தனியாக பேசிகிட்டு இருக்கேன் நலன். பா
நீ பேசுறது.
நான் பேசினா யாருமே வரல, ஓடிட்டாங்க எல்லாருமே, ஓடுறாங்க. நலன் எங்கன்னு கேட்குறாங்க மெசேஜில். பத்தியா? அது பாரு எத்தனை பேர் கேட்குறாங்க பாரு. நலன் தான் என்னோட கோச்சிட்டு இருக்கான், லைவுக்கு வரமாட்டானா. அவங்க அப்பா வேற நேற்று திட்டி விட்டாரு என்ன, இதெல்லாம் போகக்கூடாது வாமா. பாரு நீ கோச்சிட்டு இருக்கணும்னு எல்லாரும் போயிட்டாங்க. Hi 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 hi. வரவங்களாம் ஒரு லைக் போடுங்க. டீ குடிச்சிங்களா? என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? என் தங்க பிள்ளை இங்கே இருக்கு. வா வாடி தங்கமே, தங்க பிள்ளை. சரி சாரி வா வாம்மா வா. அப்பு என்ன சின்ன பொண்ணு என்ன, வா வா வாடி தங்கம், இங்கே வா. ஒரு நிமிஷம் வா, அப்புறம் போயிடு. ஒரு நிமிஷம் வா, அம்மா ஒரே ஒரு முத்த கொடுத்துக்கிறேன் வா கிட்ட வா. அப்புறம் நான் பேசவே மாட்டேன், பரவாயில்லையா? சொல்லு. யாருமே இன்னைக்கு ஹாய் கூட போடவே இல்லை. நீ ஒரு கதை சொன்னில நேத்து, ஒரு பேய் கதை, அது சொன்னீங்கன்னா இப்போ போடுவாங்க, லைக் போடுவாங்க, அப்படிதானே? ஒரு கதை சொல்லலாமா? கோவமா இருக்காரு, சளி சளி சளி. நலன் கியூட்டா இருக்கான்ல லாங்ல இருந்து பாக்குறப்போ செம்ம கியூட்டா இருக்கான். அந்த பிள்ளைங்களை வச்சுக்கிட்டு அடம்னா அடம் பிடிக்குது. நமக்கு ஏகப்பட்ட பிரச்சனை இருக்கு உடம்புல, இதுங்களை போட்டு சமாளிக்க ஆகுது. இதுல நீங்க வேற லைவுக்கு வரவும் மாட்டேங்கிறீங்க. வந்தா ஒரு கமெண்ட் போடுறீங்களா, ஒரு லைக்கு போடுறீங்களா, வந்து வந்து பார்த்துட்டு பார்த்துட்டு போறீங்களே. அப்புறம் எப்படி நான் எங்களுக்கு எப்படி இந்த மாதிரி சின்ன யூடியூப்ஸ்லாம் சாப்பிட்டது? சின்ன குட்டி சின்ன குட்டி சின்ன குட்டி. சரி போ.
இந்த ஸ்டோரி சொன்னானா அவன்? ஏண்டி? Gifts for Aarthi. Aarthi's birthday. It was Aarthi's birthday party. Chatty's Sparky's party and jolly party's gift for Aarthi. இங்க வா, என்ன ஸ்டோரி சொல்லி கொடுத்தாங்க சொல்லு அம்மா கிட்ட. ஏய் ஏய், இங்க வா, இங்க வா, என் பெட்ஷீட்டை போட்டு பெரட்டாத, இங்க வா. நைட்டு நான் போத்திட்டு படுக்கணும்டா.
எதுக்கு அழுவுற?
இங்க வா, ரைம்ஸ் சொல்லுப்பா, இல்லைன்னா ஸ்டோரி ஏதாவது சொல்லுப்பா. The apple tree. Up in the apple tree, two apples, two little apples smile at me. I shook the tree as hard as I could. Down came the apples. Yum, yum, yum. They were good. The rhyme. ஒன்னடி ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து ரைம்ஸ் படிடி. அடி போடி.